வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவன் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபன் சுவாமியின் திருப்பாதங்களே சரணம் சரணம். முருகாச்சலம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் பழனி ஸ்ரீ மாம்பழ கவிச்சிநாதர் திருவாயந்துடைய திருப்பழனி வெண்பா என்ற அதி அற்புதமான பாராயண நூலில் 53வது பாடலுக்கான இசை வடிவத்தை பழனியாண்டன் திருவடிக்கு சமர்ப்பணம் செய்வோம். அவன் அருளுக்கு பாத்திரமாவும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகா முருகா முருகா. பழனாபுரி இறைவனுக்கு அரோகரா. முருகாசனம். வெற்பு அஞ்ச விம்மு கொங்கை வேசையரும் பண்டிதரும் பற்பம் சமைக்கும் பழனியே முற்போது உறுதி வரம்பு அற்றார் உளத்து அணுகார் தோற்றம் இறுதி வரம்பு அற்றார் இருப்பு பழனியே தோற்றம் இறுதி வரம்பற்றார் இருப்பு. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவன் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி பெருமான் திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் பழனி மாம்பழ கவிச்சி திருடைய சம்சம் முருகாச்சலம். எல்லாம் வல்ல பழனி ஆண்டவனுக்கு அரோகரா. முருகா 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 முருகா.